நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி யார், எத்தனை பேரு தலைமை பொறுப்புக்கு போகணும், எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு, அவங்கெல்லாம் அந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. எத்தனை பேருக்கு ஒரு பயங்கரமான ஒரு நல்ல நேரம் வேணும், அவங்களும் இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஆகஸ்ட் மாசம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடக்க போகுது. ஆட்சி பெற்ற சூரியனுடைய அனுகிரகம் செப்டம்பர் மாசம் 16ஆம் தேதிக்குள்ள உங்க லைஃப்ல என்னென்ன மாத்த போறாரு, இதுக்கான பதிவு தாங்க இது. ஒவ்வொரு மனிதனுக்குமே ஒரு ஆசை இருக்கும் லைஃப்ல. எப்படி? ஏன்னா இது கால புருஷனுக்கு 5வது வீடு. இந்த சிம்ம ராசியில சூரிய பகவான் 12 மாசத்துக்கு அப்புறம் வந்து ஆட்சி பலமாகறாருங்க. 12 மாசத்துக்கு அப்புறம் சொந்த வீட்டுல ஆட்சி பலமா இருக்கா. அதுவும் சூரியனும் கேதும் இணையும் போது ஒரு மனிதனுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கிறார். ரெண்டு கிரகம் நெருப்பு கிரகம், நெருப்பு நெருப்பு மோதும் போது சில பேருக்கு ராஜ யோகத்தை அள்ளி கொடுத்துரும். அது ஜாதக ரீதியில சூரிய பகவானும் கேது பகவானும் நல்லா இருந்தால் மிகப்பெரிய ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய நேர காலம் வருது. அதுக்கான பதிவு தாங்க இது. கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. யாரும் உங்களை மாதிரி யாரும் கற்பனையா யோசிக்க முடியாது. எப்படி ரிஷபராசிக்காரங்க நிறைய கற்பனை திறன் கொண்டவங்கிறாங்க. எதனால அவங்க கற்பனை திறன் கொண்டவங்க? ஏன்னா உங்க ராசியில யார் உச்சமாகிறார்? சந்திரபகவான் உச்சமாகிறார். நிறைய கற்பனையான குணம், எல்லா விஷயத்திலும் ஒரு முடிவு பண்ணிட்டா பின் வாங்காத குணம், ஒரு திறமையான குணம் பாருங்க இந்த ரிஷபராசிக்கிட்ட நிறைய இருக்கும். தன்னம்பிக்கை, தன்மானத்தோடு இருக்கக்கூடிய குணம், விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடைய குணம் எல்லாமே பாருங்க இந்த ரிஷபத்துக்கிட்ட நிறைய இருக்கும். உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க தான் பெரிய ஆளு தெரியுங்களா? கலைத்துறை, உணவு சம்பந்தப்பட்ட துறை, டீச்சிங் துறை, அடுத்து கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறை, இது எல்லாமே நீங்க பெரிய லெவலில் இருப்பீங்க எப்போதுமே. ரிஷபம் ஒரு 10 பேரை நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருக்கு. நல்லா உழைக்கக்கூடிய திறமை உங்கள்கிட்ட இருக்குது. ஒரு வேலை கொடுத்து பாருங்க, எப்போதுமே மைண்ட்ல திங்க் பண்ணிட்டே இருக்கக்கூடிய கேரக்டரா இருப்பீங்க. அந்த வேலையை இப்படி தான் முடிக்கணும் சரி பயங்கரமா யோசிச்சு இறங்கக்கூடிய ஒரே கேரக்டர் யாருன்னா ரிஷபம் மட்டும்தான். உழைப்பாளி, வேற ஒன்றும் கிடையாது. எப்படி உழைப்பாளினா உங்களை தான் சொல்லணும். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆட்சி பெற்ற சூரிய பகவான் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு வாட்டி வந்து ஆட்சி பலமாகிறார் சூரியன்.
அப்படிப்பட்ட இந்த சூரிய பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது? எது என்னங்க சூரிய பகவானுடைய கிரக பெயர்ச்சி? அரசியல், அரசாங்கம், பயங்கரமான ஒரு இந்த கிரகம் இருந்தா ஒரு மனிதனை அசைக்க முடியாது. எப்படி யாராலையும் அசைக்க முடியாது. ஒரு நல்ல நிலைமைக்கு வேணும்னா சூரிய பகவான் வேணும். அப்படிப்பட்ட சூரிய பகவானுடைய ஆட்சிப்பட்ட கிரக பெயர்ச்சி தான் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார். தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க வீடியோவை. ரிஷபராசி கண்டிப்பா இந்த காலகட்டம் நல்ல ஒரு யோகத்தை கொடுப்பாருங்க. எதனால சொல்றீங்க நல்ல ஒரு யோகத்தை கொடுப்பாருன்னு? சூரிய பகவான் உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதிங்க? மெயினா பாருங்க, 4ஆம் வீட்டு அதிபதி. 4ல என்னென்ன இருக்கு? உங்களுடைய குடும்பஸ்தானம் இருக்குது, வீடு இருக்கு, இடம் இருக்கு, வண்டி இருக்கு, வாகனம் இருக்கு, ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா இருக்குது, ஆசைப்பட்ட விஷயம் இருக்குது. 4ஆம் இடத்துல அந்த ஸ்தானத்தை அவர் ஆட்சி பலமாகிறது நல்லதா கெட்டதா? எப்படி நல்லதா கெட்டதா? இங்க நல்லது மட்டும்தான். கேந்திர யோகத்துல சூரிய பகவான் இருக்கிறார். இது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுங்க. கண்டிப்பா ஜாதகத்துல நீங்க என்ன மாசத்துல பிறந்தாவே சூரியனை கண்டுபிடிச்சு விடலாம். இவரது சூரிய பகவான் உங்க லக்னத்துல இருந்து நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டு பலனிடுங்க. இது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும். அதுவும் கேதுவோட இணைகிறாருங்க. இதுல விட இன்னொரு முக்கியமான ஒரு நல்ல விஷயம் இருக்குது. இதுல கடைசியில எண்டில் கொடுக்குறேன். ஏன்னா உங்களுக்கு இனிமே தான் எல்லாமே நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆக போகுது. நிறைய பேருக்கு நண்பர்கள் எத்தனை பேருக்கு எதிரியா மாறினாங்க கேட்டு பாருங்க ரீசெண்டா. எப்படி நண்பர்கள் எத்தனை பேர் எதிரியா ஆனாங்க, எத்தனை பேருக்கு வழக்கு வந்துச்சு கேட்டு பாருங்க. ரீசெண்டா இந்த மே மாசம், ஜூன் மாசம், ஜூலை மாசம், இந்த 3 மாசத்துக்குள்ள பாருங்க, வழக்குகளை நான் பார்த்தேன் அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பா இருக்கும். கண்டிப்பா ரிஷப ராசியை பொறுத்தவரை ஏதோ ஒரு வழக்கை கண்டிப்பா சந்திச்சிருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு காசு பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பாங்க. பொருளாதார வருமானத்துல ஒரு இன்கம்ல தடைய கண்டிப்பா வந்திருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் வேற. உங்களுக்கு சுக்கிர பகவான் மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் இதுல போகும் பொழுது கண்டிப்பா ஒரு பலவீனத்தை கொடுப்பார். மிருகசீரிடத்துல போகும்போது செவ்வாய் நீசமா இருந்தா அங்கே ஒரு பலவீனத்தை கொடுத்துட்டாரு. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தத்தை கொடுத்துட்டாரு. பழக்க வழக்கத்துல ஒரு மன வருத்தத்தை கொடுத்துட்டாரு. மனைவி கிட்ட ஒரு மன வருத்தம், இல்ல மனைவிக்கு உடல் உபாதை, இல்ல உங்களுடைய நண்பர்கள் கூட்டாளிட்ட ஒரு மன வருத்தம், பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரு, ஒரு அவச்சொல் ஆகிறது, ஒரு வழக்க பார்க்கறது, நல்ல ஒரு குடும்பத்துல நிம்மதி இல்லாத தன்மையை கொடுத்து வாயை கொடுத்து நான் புண்ணாகிக்கிறேன்னு சொல்றேன். இது மாதிரிலாம் உங்களுக்கு நடந்திருக்கு. சகோதர சகோதரியா இருக்கட்டும், இல்ல வெளிநாட்டுல வேலை பார்க்குறாங்க, நிறைய பேருக்கு வேலை போயிருச்சு அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் நிறைய இருந்துச்சு. எப்படி வேலை போயிருச்சு, வேலை உத்தியோகத்துல தடை வந்துருச்சு, எனக்கு பொருளாதார வருமானம் கொஞ்சம் சரியா இல்லை, தொழில் சரியா இல்லை, உத்தியோகம் சரியில்லை, இது மாதிரி நிறைய தடையில பார்த்தது யாருன்னா கண்டிப்பா ரிஷபம், ரிஷபம், ரிஷபம். எல்லாரும் சொல்றாங்க ரிஷப ராசிக்கு அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், ஏன் நல்லது எனக்கு நடக்கல? உங்க ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லாம தான் சுக்கிர பகவான் கெட்டு போயிருந்தால் நான் சொன்ன விஷயத்தை கேட்டு பாருங்க. இதுல ஆமான்னு ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, படிப்போ கல்வியோ தொழிலோ உத்தியோகத்துல. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது ரிஷப ராசிங்க. நிறைய ஜாதகம் கொடுத்தது ரிஷப ராசி தான். இனிமேல் ரிஷபத்துக்கு உங்க வாழ்க்கையே மாறுது, டோட்டலா மாறுது. பயங்கரமான ஒரு காலகட்டத்துல நிக்கிறார். ஏன்னா உங்களுக்கு சூரிய பகவானே சூப்பரான ஒரு யோகத்துல போறாரு.
உங்களுக்கு பாருங்க, ஆகஸ்ட் மாதம் கரெக்டாக 30ஆம் தேதிக்கு அப்புறம் இதை எழுதியே வச்சுக்கோங்க. ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதிக்கு அப்புறம் எத்தனை பேர் வீடு வாங்க போறாங்க, எத்தனை பேர் இடம் வாங்க போறாங்க, எத்தனை பேர் பூமி வாங்க போறாங்க, எத்தனை பேருக்கு அரசாங்கம் மூலம் நல்ல விஷயம் வருது போது மட்டும் எடுத்துக்கோங்க. நம்ம சொல்றது ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ ஏதோ ஒரு சுப செலவு இருக்குது. இதை எழுதியே கொடுத்துடலாம் ரிஷபத்துக்கு. ஏன், எதனால சொல்றீங்க, எப்படி சொல்றீங்க, என்ன காரணம், ரீசன் தெரிஞ்சுக்கலாமா? கண்டிப்பா சூரிய பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் பூர நட்சத்திரம். என்னைக்கு பூரத்துல போறாரோ சூப்பரா இருக்கும். கேதும் பூரத்துல இருக்காரு, சூரியனும் பூரத்துல இருக்காரு. இந்த சூரிய கேது இணைவு யார் ஜாதகம் நல்லா இருக்கோ, வீடோ இடமோ பூமியோ இல்லை வெளிநாடோ வெளியூரோ சூப்பரா இருக்கும். வெளிநாட்டை வேலை மாத்துறவங்க மாத்திக்கிங்க, நல்ல வேலை, சூப்பர் வேலையா, அனுகூலமான வேலையா இருக்கும். ஏன்னா அவர் 4ஆம் இடத்துல இருந்து எங்கே பார்க்குறாரு, 10ஆம் இடத்தை பட்டம் பதவி புகழ் அந்தஸ்தா கௌரவத்தை கொடுக்குறாரு. எத்தனை பேர் ஒரே கம்பெனியில் வேலை பார்த்துட்டு எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, எத்தனை பேர் வருத்தப்படுத்துறீங்க, அவங்க எல்லாம் ப்ரொமோஷன் கொடுக்க போறாரு. இப்போ எத்தனை பேருக்கு அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்துல வழக்கு போயிருக்கு, அந்த வழக்கெல்லாம் இப்போ சரி பண்ண போறாரு. உங்க பக்கம் ரிசல்ட் இருக்குது, சரியான ரிசல்ட். எத்தனை பேருக்கு சொந்தமா வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், கார் வாங்கணும், இது எல்லாமே இந்த செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதிக்குள்ள முடிச்சுக்குங்க. இந்த ஆட்சி பெற்ற சூரியன் உடைய காலத்துல பண்ணுங்க. எதிரியை வெள்ளின்ற எதிரியும் உங்களுக்கு இருக்க மாட்டான். எப்படிப்பட்ட எதிரியும் அடிச்சு தும்சம் பண்ணிடுவீங்க. இந்த நேரம் மட்டும் பார்த்துக்குங்க, எப்படிப்பட்ட எதிரியும் அடிச்சு தும்சம் பண்ணிடுவீங்க. கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது. வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவலுக்கு போறீங்க. என்னங்க நீ எல்லாமே இப்படிதான் சொல்றீங்க, எனக்கு நடக்கலையே. உங்க ஜாதகத்துல பாருங்க, யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கர்மா இருக்கும். அந்த கர்மாவை எப்படி எதிர்கொள்ளணும் நம்ம தான். அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய பரிகாரத்தை கொடுத்தாங்க. கரெக்டா அந்த பரிகாரத்தை மூவ் பண்ணி அடிக்க, நீ நெத்தி அடி அடிக்கலாம். இனிமே எதுவுமே பயப்படாதீங்க, உங்களால ஜெயிக்க முடியும். அந்த நம்பிக்கைக்குள்ள தைரியத்துக்குள்ள வாங்க, உங்களுக்கு எல்லாமே வெற்றியா மாறும். ஏன் வெற்றியா மாறுங்கிற? ஏன்னா புதனோட சாரத்துல போறார். வருமான பொருளாதாரம் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, எதுவுமே இருக்காது. உங்களுக்கு செம்மையான வாழ்க்கை. வெளிநாடு வெளியூர்ல சூப்பர் வாழ்க்கை, மேல் படிப்பு பட்ட படிப்பு சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலையை இப்ப எழுதுங்க. குடும்பத்துல யாருக்காச்சும் ஒருத்தருக்கு அரசாங்க வேலை வந்துடும். யாருக்கு லக்கணத்தோட சூரியன் இருக்கோ உங்க குடும்பத்துல பாருங்க, யாருக்காச்சும் அரசாங்க வேலை, அரசு அனுகூலம் ஏதாச்சும் ஒரு விஷயம் வரப்போகுது. காதல் திருமணம் நிறைய நடக்குங்க. ஆகஸ்ட் செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதிக்குள்ள மனசுக்கு பிடிச்ச பெண்ணோ, காதல் திருமணம், கணவன் ஒற்றுமை எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனா இதுக்கு முன்னாடி இருந்துச்சு, கேட்டீங்கன்னா நொந்து போயிட்டாங்க திருமண வாழ்க்கையில. பொண்ணு பார்த்து கிட்ட போறாங்க, நின்னு போச்சுங்க. மனைவி கிட்ட ஒரே டென்ஷனுங்க, கணவன்கிட்ட ஒரே டென்ஷனுங்க, என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டாங்க. பொதுமக்கிட்ட ஒரு கெட்ட பேருங்க. இது எல்லாமே ரிஷபத்துக்கு இருந்துச்சுங்க, இனிமே இருக்காது. அது மாதிரி வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். வெளிநாட்டை படிக்கிறவங்க வெளியூர் படி மருத்துவ படிப்பு, அடுத்து பார்த்தீங்கன்னா இரும்பு சம்மந்தப்பட்ட படிப்பு, நெருப்பு சம்மந்தப்பட்ட படிப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில சாதிக்க போறாங்க. செம்மையான வாழ்க்கை தொழிலில். ஏன் தொழில் நல்லா இருக்கும், எதனால சொல்றீங்க? நல்லா பாருங்க, புதனுடைய சாரத்துல போறார் யாரு? சுக்கிர பகவான். எத்தனாம் தேதிக்கு அப்புறம் தெரியுமா புதனுடைய சாரத்துல போறார்? மேக்சிமம் பாருங்க 30ஆம் தேதிக்கு அப்புறம் போறார். இப்போ புதனோட சாரத்துல போகும்போது கண்டிப்பா தொழில பயங்கரமான ஒரு வளர்ச்சியை கொடுப்பார். தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அனுகூலமா அமைச்சு கொடுப்பார்.
வண்டி வாகனம் தொழில் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும். லாபம் வருமானம் சூப்பரா இருக்கும். இப்ப பெருங்கொண்ட பணமோ இன்கமோ வருமானமோ எல்லாமே நல்லா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை, எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? கண்டிப்பா யோகத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. ஏன்னா லாட்ரி யோகத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதி மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயமா வரும். இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதெல்லாமே சூப்பரா இருக்கும். சொந்த வீடு வாங்க நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும். அதே மாதிரி வருமான பெருமை இன்கம் நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு பாருங்க நல்ல ஒரு வெற்றியை கொடுக்குறாரு. கடனே இருக்காது, பகையே இருக்காது, எதிரியே இருக்காது, எல்லாமே வெல்லக்கூடிய திறமை இந்த சூரிய பகவானுடைய ஆட்சி பெற்ற கிரக பெயர்ச்சி உங்க வாழ்க்கையை மாத்துதுங்க. எத்தனை பேருக்கு அந்த விஷயம் வேணும்? ஏன்னா எதிரியை வெல்லக்கூடிய திறமை வருது. இப்ப நீங்க எதுவுமே எது வந்தாலும் பயப்படாம இறங்கி அடிங்க. எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை தான் உங்களால ஃபேஸ் பண்ண முடியும். அதை மட்டும் நான் இங்க மனசுல வச்சு முடிவு பண்ணுங்க, நல்லா இருக்கும். மெயினா அதாவது ஆன்மீகத்துறை நல்லா இருக்கும், அரசியல் துறை நல்லா இருக்கும். அடுத்து பாருங்க கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட field, real estate business, share marketing, commission agency, இதெல்லாமே சூப்பராக கொடுப்பார். நல்ல ஒரு மாற்றம். படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் பாருங்க படிப்பு கல்வியில பெரிய டாப்பா ஒரு லெவலுக்கு வருவாங்க பாருங்க. எல்லாமே ஒரு மாற்றம் கொடுப்பார். நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? இதுல கார்த்திகை நட்சத்திரம். எது வந்தாலும் தைரியம் பயப்படாதீங்க. எது வந்தாலும் உங்களால் சூப்பராக சமாளிக்க முடியும். இப்போ மெயினாக ஆன்மீகம் பயங்கரமாக இருக்கும். சூரியன் கேது இருந்தால் இணைஞ்சிட்டா பயங்கரமாக நெருப்பு மாதிரி உங்களுடைய குணம் இருக்கும். பயங்கரமாக கோபம் வரும். பயங்கரமான ஒரு ஒரு ஏதாச்சும் ஒரு விஷயத்த ஆழ்ந்து சிந்திக்க தோணும், மனசுக்குள்ள தோணிக்கிட்டே இருக்கும் பாருங்க. ஆனால் திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை சூப்பராக இருக்கும். வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ வெளிநாடு வெளியூர் வாழ்க்கையோ சூப்பராக இருக்கும். படிப்புகளில் ஒரு மாற்றம் வைப்பார். தொழில் நல்ல ஒரு அனுகூலத்தை அனுகூலமாக அமைச்சு கொடுப்பார். இப்போ ஒரு சுப செலவு உள்ள நாளாக இந்த கார்த்திகை பிறந்தவங்க சூப்பராக இருக்கும் இந்த ஆட்சி பெற்ற சூரிய பகவானால. அடுத்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி பிறந்தவங்க எப்போதுமே நிறைய கற்பனையான குணம் இருக்கும், நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணம் இருக்கும். இப்போ வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியோ தொழில் உத்தியத்தில் ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. பூமி சார்ந்த யோகம், இடம் வாங்குற யோகம், பூமி வாங்குற யோகம் எல்லாமே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பாருங்க ஒரு சுப செலவு சுபகாரியம் சார்ந்த விஷயம் சூப்பராக இருக்கும். இப்போ வண்டி வாகனம் வீடு பூமி எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கொடுப்பார். குடும்பத்தை ஒரு நல்ல ஒரு காரியத்தை நல்ல விஷயத்தை இந்த ஆட்சி பெற்ற சூரிய பகவான் அள்ளி அள்ளி கொடுக்க போறாரு. விட்டுறாதீங்க. ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போக போறீங்க பாருங்க. எதிரியை வெல்லக்கூடிய திறமை வரப்போது பாருங்க இந்த ரோஹிணி பிறந்தவங்க. அது போல மிருகசீரத்தில் பிறந்தவங்க சொல்லவே வேணாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. வேலை இல்லை, உத்தியோகம் இல்லை, வருமானம் இல்லை, இன்கம் சார்ந்த விஷயம் சரியா இல்லை, எல்லாமே நிறைய தடையை பார்த்துட்டாங்க. இனிமேல் பார்க்க மாட்டாங்க. இனிமேல் வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியிலையோ உத்தியோகத்தில் உயர் பதவியோ ப்ரமோஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்கள் பக்கம் நல்லா வெற்றியாக வரும் பாருங்க. மிருகசீரத்தில் பிறந்தவங்க ஒரு நல்ல லைஃப்ல வெற்றியாக வருமே, தோல்வியும் உங்களுக்கு கிடையாது. நல்ல ஒரு அனுகூலத்தை சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சூரிய பகவானுடைய ஆட்சி பெற்ற கிரக பெயர்ச்சி ரிஷபத்தை பொறுத்தவரை ஆட்சி காலமாகவே உங்களுக்கு மாறுகிறது.